ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்களா ஆட்டுக்கால் தான் வாங்கியிருக்கோம். காலையிலே பார்த்தேன் சென்னையில் செம மழை குளிராஞ்சி. சரி மட்டனோட இது சூப்பர் ஸ்ட்ரென்த்து வேறு. இந்த பாருங்க, நம்ம நல்லா வெந்நீரில் தான் கழுவி வச்சுருக்கேன். அப்போயே அந்த எண்ணெய் எவ்வளோ மிதக்குது பாருங்கள். அதில் நமக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் இதை பாயாலாம் பாயம் சொல்லலாம், குழம்புன்னு சொல்லலாம். இந்த பாருங்க, இந்த இந்த க கருப்பாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் சுரண்டினாலே வந்துடும். இப்படி எல்லாம் சுரண்டி க கழுவிடுங்க நல்லா. இந்த பாருங்க, இப்படி வந்துடும், தோல்லாம் வந்துடும் உங்களுக்கு. நல்லா கழுவினா ஒரு வாட்டி வெந்நீரில் கழுவிடுங்க. அப்புறமேட்டு நல்லா சாதா தண்ணியில் கழுவுனீங்கன்னா சூப்பராக வந்துடும். குழம்பு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். யார் யார் ஆட்டுக்கால் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சாப்பிடாதவங்க எப்படி செய்யணும்னு தெரியாதவங்க கூட இதில் கற்றுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் திருநெல்வேலிலாம் இது செம்ம ஃபேமஸ். இது இந்த குழம்புலாம் வந்து அப்படி பிடிக்கும் எல்லாருக்கும். ஒன்றுலாம் பத்தாது, ஒரு மூணு நாலுன்னு வாங்குவாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆட்டுக்கால் தான் வாங்கிக்கிறேன். நம்ம சென்னையில் வந்து நமக்கு ஒன்று ஒன்று வாங்கும்போது ஒவ்வொரு கால் வேகாத மாதிரி இருக்கும். அதே ஒரே ஆட்டுக்காலாக இருந்தால் எல்லாம் சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு ஆட்டுக்கால் வாங்கியிருக்கேன் உங்களுக்கு. இதை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, கால் நல்லாயிருக்கு. இனிமேல் அதை குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைகளோ நான் அப்படியே காட்டிட்டு குழம்பு வைக்கும்போது அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சமையலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டுக்காலை நம்ம நல்லா கழுவிட்டோம். அந்த மேலே இருக்கிறதெல்லாம் க்ளீனாக சுரண்டி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றணும். நல்லா வேக வைக்கணும். ஒரு எட்டு விசில் ஒம்பது விசில் வெந்தா வேக வச்சாதான் இது நல்லா வேகும். இந்த இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இது முங்குற அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ அதுக்கு என்ன தேவைகளும் பார்த்துருவோம். இன்னும் அதுக்கு அடுத்தது ஒன்று ஒன்றா பார்ப்போம். துவரம்பருப்பு நல்லா ஒரு கை ஃபுல்லாக எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டணும். இந்த ஒரு அரை கப்பு துவரம்பருப்புனா இந்த அளவு வருது. இங்கே பாருங்கள், இந்த அளவு என் கை அளவு ஒரு கை, அவ்வளோதான். இந்த துவரம்பருப்பு போடணும். சுவை கூட்டுறது இந்த துவரம்பருப்பு தான் உங்களுக்கு. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாமே அரைச்சி வச்சுருப்பேன் ஒரு ஸ்பூன். அப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா ஒரு வெங்காயம், தக்காளி ஒரு தக்காளி, உப்பு சுவைக்கு கொஞ்சம் போட்டுடணும் லைட்டாக. அது வெந்துடும். ஆனால் உங்களுக்கு அழகாக, ஏன்னா அந்த காலில் உப்பு பிடிக்கணும்ல டேஸ்ட் அந்த ஆட்டுக்காலுக்கு, அதுக்காக உப்பும் போட்டுருவோம். அப்புறம் காரத்துக்கு தேவை மிளகாத்தூள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் காரம் போட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. மூ ஒரு மாதிரி மூஞ்சில் அடிக்கும். அந்த சுவையை காரம் போடும் போது அந்த சூப்பராக இருக்கும். இந்த மட்டனு சிக்கன் எல்லாத்துக்குமே காரம் போடணும் நல்லா. அப்புறம் மஞ்சத்தூள் கிருமி நாசி, அதனால் கம்பல்சரி எல்லாத்துலேயுமே போட்டுருவாங்க உங்களுக்கு. போட்டு எல்லாத்தையும் ஒரு நல்லா கையை கையினால் கலக்கினாலும் சரி தான், நீங்கள் ஒரு கரண்டி வச்சு கலக்கினாலும் சரி தான். இதை பாருங்கள், இந்த இப்படி இப்படி கலக்கிடணும். இப்படி நல்லா கலக்கிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு எட்டு விசில், ஒரு ரெண்டு விசில் ஹையில் வச்சுட்டு ஸ்லோலியாக எட்டு விசில் வைங்க. ஆட்டோமேட்டிக்காக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்காய், கத்திரிக்காய், நம்ம உருளைக்கிழங்கு அதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டு. அதெல்லாம் போடணும் கம்பல்சரி. போட்டுட்டு தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றணும். தனியாத்தூள் போட மாட்டேன், தேங்காய் சோம்பு தான் அரைச்சி ஊற்றுவேன். ஊற்றிட்டு லாஸ்ட்டாக சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கொத்து போல் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் ஊற்றணும். இது அவ்வளோ அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றுனா நம்ம சேர்ந்த பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை வேக வச்சு எடுத்துருவோம். இவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் தான் வேகம். எட்டு விசில், ரெண்டு விசில் ஹையில் வைங்க, மீதி கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு மீதி ஆறு விசிலாக வைங்க. இப்போ குக்கரை மூடிடுவோம். விசில் வரப்போது நம்ம ஹையில் ஒரு ரெண்டு விசிலோ மூணு விசிலோ வச்சுட்டு மீதியெல்லாம் ஸ்லோவில் தான். ஒரு விசில் வந்துட்டு இனிமேல் ரெண்டு விசில் வந்துட்டோன்னா ஸ்லோவில் வச்சிட வேண்டியதான். ஏழு எட்டு விசில் வச்சா தான் அது நல்லா வேகும். கால் நமக்கு ஆட்டுக்கால் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் அரிஞ்சு நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருவோம். நான் கத்திரிக்காய் போடலை, ஏன்னா கத்திரிக்காய் எனக்கு க இல்லை, இந்த மழைக்கு கிடைக்கல, இங்கே போகல கடைக்கு. அதனால் என்னென்ன இருக்கோ அதை போட்டுக்கிட்டேன். சரி வீட்டில் இருக்கிறதா முருங்கைக்காய் வீட்டு மரத்தில் போய் பறிச்சுட்டு வந்துட்டேன். நல்லா இப்படி வெட்டிக்கணும். வந்து பாருங்க, இந்த இப்படி வெட்டி இன்னும் கீரி கீரி போட்டால் தான் அந்த சூப்பராக இருக்கும் முருங்கைக்காய் சாப்பிட்டா. முருங்கைக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எவ்வளோ போட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு செம்ம டேஸ்ட். இப்போ அதை நம்ம வேக வச்சுருவோம். அப்படியே ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இதை அப்படியே வச்சு நல்லா வெந்தோன்னா ஆஃப் பண்ணிவிடுவோம். ஏன்னா நம்ம அதில் வேக வைக்கிறதுக்கு நமக்கு இன்னும் உங்களுக்கு இன்னும் லேட் ஆகும். அதுக்கு டக்குனு இதை வேக வச்சா அப்படியே நம்ம அந்த குழம்ப ஊற்றிடலாம். இப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். இல்லை தேங்காய் சோம்பையும் அரைச்சிடுவோம். அப்புறம் தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் நல்லா நிறையா சின்ன வெங்காயம், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சு இப்படி அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவைக்கேற்ப கருவேப்பிலை போய் மரத்தில் போய் பறிச்சுட்டு தான் வரப்போகிறேன். இந்த பச்சை மிளகாவை கீரி போடணும் சுவைக்கு. முட்டையும் வேக வச்சு வச்சுருக்கேன். எல்லாருக்கும் முட்டையும் வேக வச்சு முட்டையும் சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி முட்டை குட்டி பையனுக்கு, மீதியெல்லாம் எங்களுக்கு பெரிய சாதா முட்டை. அதையும் வேக வச்சு முட்டையை அதிலே கீரி போட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் தேங்காயும் சோம்பு மட்டும் நம்ம அரைக்கணும், அதையும் பார்த்துருவோம். சோம்பு நல்லா இந்த ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இந்த இவ்வளோ ஒரு பெரிய ஸ்பூன் ஃபுல்லாக, அதாவது கையளவுனா இந்த பாருங்க இந்த அளவு சோம்பு, அவ்வளோதான். வறுக்கலை பச்சையாக தான். தேங்காய் வந்து நல்லா நெத்துக்காயாக இருக்குது பாருங்க. தேங்காய் இதில் வந்து ஒரு சும்மா ஒரு அரை அரை மூடி போடலாம், அவ்வளோதான். தேங்காய் நமக்கு திக்னஸ் தக்க தான், குழம்பு திக்னஸ் தக்க தான். நல்லா கீறிட்டு திருவினாலும் சரி தான், இப்போ கீறினாலும் சரி தான். நீங்கள் இந்த பாருங்க இப்படி எல்லாத்தையும் கீறி வச்சுருவோம். எவ்வளோ அளவு போடலான்னு அவ்வளோதான். இந்த ஒரு கப்பு தேங்காய் அரைக்க போகிறோம். அதாவது பாருங்கள், இதில் அரை மூடி உங்களுக்கு, ஏன்னா போதும். நமக்கு வந்து தனியாத்தூள் சுத்தமாக நம்ம போட மாட்டோம். ஆனால் சூப்பர் டேஸ்ட்டும் இருக்கும், திக்னஸும் இருக்கும். எல்லோரும் கேட்பாங்க தனியாத்தூள் போடலாம் எப்படி குழம்பு டேஸ்ட் இருக்கும்னு. செமையாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வச்சு பாருங்கள் எல்லோரும் ஒரு வாட்டி. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தி உங்களுக்கு. ஆட்டுக்கால்லாம் அவ்வளோ ஹெல்த்து உங்களுக்கு, உடம்புக்கு பலன். அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம சேர்க்கணும். பாதி பேருக்கு செய்ய தெரியாது அது குடல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு செய்கிற விதத்தில் செஞ்சால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ அது சாதம் வச்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்லாம் நம்ம. இதுக்கு பச்சடி கூட வச்சு சாப்பிடுவோம் நாங்கள், முட்டை பச்சடி எல்லாம். இந்த காலே போதும். இருந்தாலும் நம்ம இன்னும் சைடிஷ்க்கு நமக்கு தேவைன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ஸ்ட்ரென்த்து தான் உங்களுக்கு, முட்டை ஸ்ட்ரென்த்து, கால் ஸ்ட்ரென்த்து. சரி, இந்த மழைக்கு இதெல்லாம் தான் சூப்பராக இருக்கும். நம்ம சாம்பார் சாம்பார் வச்சா சாம்பார் சாப்பிடவே பிடிக்காது நமக்கு, சல்லுன்னு ஆயிரும். அவ்வளோதான். இனிமேல் நைஸாக அரைச்சிடணும், நல்லா பட்டு மாதிரி மெலீஸ் நல்லா நைஸாக அரைச்சிடணும். ஃபஸ்ட்டு வெறுமாக தான் அரைக்க போகிறேன், அப்புறம் தான் தண்ணி ஊற்றி அரைக்கணும். இனிமேல் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அரைச்சிடணும். இந்த அந்த அளவு வந்திருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த அளவு குறை குறைப்பாக வந்தோடனே நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிடணும். நீங்கள் வெறுமா மிக்சியில் அரைச்சாலே அழகாக வந்துடும். தண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான், ரொம்பவும் ஊற்றிடாதீங்க, தெரிச்சிடும். அவ்வளோதான். இந்த பாருங்க, சூப்பராக பட்டு மாதிரி அரைச்சாச்சு பாருங்க. இந்த நைஸ்க்கு இருக்கணும் அப்படியே சட்னி. என்ன தங்கம் அம்மா என்ன பண்ணா? சரி வா, ம் என் பேரன் கூப்பிட்றான். ம் ஓகே, அரைச்சாச்சு. இனிமேல் நம்ம கால் வெந்தோடனே தான் ஊற்றணும். பாய் சொல்லிடு எல்லாருக்கும், பாய் காட்டிடு, பாய் சொல்லி தங்கம். ம் நல்லா வெந்துருச்சு. இதை பாருங்க, பசுமையாக வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிட வேண்டியது, அவ்வளோதான். இந்த முருங்கைக்காவும் இது பாருங்க ரெண்டாக வந்துருச்சு பாருங்க, அவ்வளோ அழகாக வெந்துருச்சு. நம்ம அப்படியே இருக்கட்டும் இது, ஏன்னா நம்ம அதுலேயே வேக வைக்கலாம். இதுனா டக்கு நம்ம அதை வேக இது ஊற்றிடலாம், வேற ஒன்றும் இல்லை. பச்சை மிளகா வந்து நம்ம அப்படியே போட்டால் வெடிச்சிரும். அதனால் சும்மா இப்படி கீரி போட்டுப்போம் தாளிப்புக்கு. எல்லாத்தையும் ரெடி பண்ணிப்போம். அதுக்குள்ளே ஆட்டுக்கால் வே நமக்கு வெந்தால் தான் வேலை. மீதி எல்லா வேலையும் நம்ம முடிச்சிட்டோம். தேங்காய் அரைச்சாச்சு, கா நம்ம முருங்கைக்காய் கத்தி எல்லாம் காய வேக வச்சாச்சு. தாளிப்புக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. விசில் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம் வெந்துருச்சான்னு பார்க்கணும். இல்லைன்னா திருப்பி நம்ம ரெண்டு விசில் வைக்கணும்.
இப்போ தண்ணி அப்படியே தான் உங்களுக்கு இருக்கும். நமக்கு நல்லா வெந்துருச்சு கால். இந்த பாருங்க, பசுமையாக வெந்துருச்சு. பிக்க வறுத்து பார்த்தீங்களா, சூப்பராக வெந்துருச்சு. இனிமேல் எல்லாம் ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா குழம்பு அது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சுருக்கிறதையும் ஊற்றிடணும். நீங்கள் வந்து இதிலே உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு முருங்கைக்காயெல்லாம் வேக வச்சுட்டு தேங்காய் சோம்பு ஊற்றுங்க. இப்போ இதில் இருக்க மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியும் கழுவி நல்லா ஊற்றிடணும். இது பாருங்கள், எல்லாத்தையும் கழுவி ஊற்றியாச்சு. மனம் அப்படி இருக்கும் உங்களுக்கு குழம்பு. இப்போ உப்பு இது குழம்புக்கு தேவையானதை போட்டுருவோம். இதில் இருக்கிறதே தான் எண்ணெய் அப்படியே வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து இந்த முருங்கைக்காயில் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் இதில் போட்டுடணும். இந்த இருக்குது பாருங்கள், இது எல்லாம் அப்படியே ஊற்றிடணும். அவ்வளோதான். நல்லா கொதிக்கணும். தேவையான உப்பு மட்டும் சுவைக்கு போட்டுருவோம். உப்பு கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், உப்பு பத்தாது. நல்ல ஒரு இந்த உப்பு இவ்வளோ போடுறேன், போட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம் நமக்கு வேணுமா. இப்போ ஒரு கலர் கலக்கிட்டு டேஸ்ட் பார்த்துருவோம். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு குழம்பு, மனமும் அதுவும் ஆ சூப்பராக ச செமையாக இருக்குது. உப்பு கரெக்டாக இருக்குது. ஒரு சி லைட்டாக லெமன் புழியணும், ஒரு சிட்டிகை அந்த சுவைக்கு. அவ்வளோதான். நல்லா கொதிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், நம்ம ஆஃப் ஆஃப் பண்ணிடலாம். தாளிச்சிடலாம். முட்டையும் வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு முட்டை வேணும்னா கீரி நம்ம இதுக்குள்ளேயும் போட்டுக்கலாம், நீங்கள் தனியாக வச்சுக்கலாம். நான் லாஸ்ட்டில் கீரி உள்ளே போட்டுருவேன், ஏன்னா அதோடைய மசாலா சார்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பச்சடியும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வேண்டிய போது எல்லாருக்கும் தயிர் பச்சடி இதெல்லாம் செமையாக சூப்பராக இருக்கும். நம்ம கரெக்டாக எல்லாம் அது இது வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம தாளிப்புன்னு பார்த்துருவோம். தாளிக்கணும்ல, இந்த பக்கம் வச்சுருவோம். அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே தாளிப்பையும் பார்த்துருவோம். அதுக்குள்ளே முட்டையெல்லாம் கீறி வச்சாச்சு. நம்ம நாட்டுக்கோழி முட்டை கொஞ்சம் வித்தியாசமாக தெரியறதுக்காக இப்படி என்ன ரவுண்டில் வெட்டிக்குவோம், ஏன்னா குட்டி பையனுக்காக. மீதி எல்லாம் நீட் நீட்டாக இதை இப்படி கட் பண்ணிடணும். இப்படி நீட்டாக கட் பண்ணி போட்டால் தான் அந்த சாறு இறங்கும் உங்களுக்கு. நல்லா குழம்புலேயே போட்டுடலாம் முட்டையை, அதுதான் சூப்பராக இருக்கும் ஓடி போய். தாளிப்புக்கு கடுகு நல்லா பொரியணும், அப்போ தான் வயிறு வலிக்காது. என் சமையல் எல்லாமே உங்களுக்கு ஏன்னா பிஸ்னஸ் பிள்ளைங்களுக்குலாம் தெரியாது, பொரிக்க முன்னாடியே போட்டுடக்கூடாது, அதுக்காக தான்.
பொரியுது. இப்போ சின்ன வெங்காயம் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான் போடணும். அதுதான் நமக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சீரகம் எல்லாத்தையும் போட்ட வேண்டியதான். நல்லா கலர் பொன்னிறமாக மாறணும் உங்களுக்கு. அதுக்கு அங்கே குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது. இவங்க நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த கலர் வந்தோன்னே தான் ஊற்றணும். சூப்பராக இருக்கும் குழம்பும். இப்போ வேறு அகலமான ஏனத்தெல்லாம் மாற்றிட்டேன், ஏன்னா அதுதான் சூப்பராக இருக்கும் நமக்கு. குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ சுவையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எப்படி கொதிக்குது, அவ்வளோதான். இதை அன்மா அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான் உங்களுக்கு. இந்த சட்டியில் இருக்கிறத வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே ஊற்றிடுவோம், அவ்வளோதான். மனமே வீடை தூக்குதுங்க. சூப்பராக இருக்கா என்னுடைய ஆட்டுக்கால் குழம்பு? இதை பாருங்க, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு எல்லாம் முட்டை போட்டு ஆட்டுக்காலை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சும்மா சாப்பிட்றதுக்கு எவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் தெரியுமா இந்த மழைக்கு. இதை பாருங்க கால் செமையாக இருக்கும் சாப்பிட. யார் யாருக்கும் பிடிக்கணும்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சிம்பா நியூ சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையோ கொத்தமல்லி கொத்தமல்லியோ நீங்கள் எவ்வளோ வேணால் தூவிக்கலாம். நான் இதிலே போட்டு வதக்கிட்டேன் உங்களுக்கு. இனிமேல் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சாப்பாடை டேஸ்ட் பார்த்துருவோம், சுவை பார்த்துருவோம். சுவை கண்டிப்பாக பார்க்கணும்ல. நம்மளுடைய குழம்பு சுவை பார்த்துருவோமா, டேஸ்ட் கண்டிப்பாக பார்க்கணும்ல நம்ம. இந்த பாருங்க குழம்பு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. எல்லாருமே இப்படி வைங்க குழம்பு அப்படி பார்க்க பாருங்கள், சும்மா எப்படி இருக்குது பாருங்க, தக தக தகன்னு மின்னும் தங்கம் மாதிரி. பார்த்தீங்களா? இந்த குழம்புகளை ஊற்றி சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும் சொல்லுங்கள். இந்த மழைக்கு ஹெல்த்தி, சூப்பர் ஹெல்த்தி. இப்போ நம்ம சுவையும் கண்டிப்பாக பார்த்தாகணும். சுவை பார்த்துருவோமா? காட்ட போகிறேன். சாதம் சுட சுட சாதம். இந்த பாருங்க, சூடாக சாதத்தை போட்டு இன்றைக்கி எல்லாம் பெரிய யானத்தில் வச்சாச்சு. பிள்ளைங்களாம் வந்தோன்னே சூப்பரான சாதமும் டேஸ்ட் பார்க்கணும்ல கண்டிப்பாக நம்ம சாதத்துக்கு சூப்பர் சாதம், ஆவி பறக்கிற சாதம். நம்ம ஆட்டுக்காலையும் டேஸ்ட் பார்க்கணும்ல, கண்டிப்பாக டேஸ்ட் பார்க்கணும் ஆட்டுக்காலை. அதுக்கு நல்லா ஆட்டுக்கால் குழம்பு ஊற்றி முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாத்தையும் போடணும் உங்களுக்கு. அப்போ தான் சூப்பர் டேஸ்ட்டு.
இங்கே பாருங்கள், இதை வச்சு தான் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள் எல்லாருமே. சமையல் என் சமையல் இதை பாருங்கள். கலக்கி இது வந்து நல்லா இப்படி தான் இருக்கணும். ரொம்ப கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது குழம்பு. இதை பாருங்க, சாப்பிட்டு காட்டுறேன் சுவையை. சு கொதிக்குது. அப்பா அப்பா அப்பா, சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட் இந்த வாழை இலைக்கு சாப்பிட்றதுக்கு அதுக்கும் இந்த மழைக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையாகவே மிஸ் பண்ணவே பண்ணாங்க எல்லாருமே. ஆட்டுக்கால் இப்போயே போய் ஆட்டுக்கால் வாங்கி செய்யுங்க. அது பாருங்க, இந்த ஆட்டுக்காலையும் பிச்சு சாப்பிட்றேன் பாருங்க. அப்பா உண்மையாகவே வேறு லெவலுங்க. மிஸ் பண்ணவே பண்ணாங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சிம்பா நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதுங்க, பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ரசித்து ருசித்து சாப்பிட்றதா போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. Okay friends, bye bye.